வணக்கம் மக்களே, நம்பர் சிஸ்டத்தில் உள்ள Part-22 video தான் பார்க்க போறோம். சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான வீடியோக்கு தேவையான ஃபார்முலாஸ் ஜஸ்ட் ரீகேப் முடிச்சுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள வரலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போறாங்க, சரிங்களா? அதாவது ரெண்டு ஃபார்முலாக்கான ரிலேஷன் பார்க்க போறோம். அதை பேஸ் பண்ணி நிறைய கணக்குகள் கேட்பாங்க, சரிங்களா? சரி, எந்த ரெண்டு ஃபார்முலாஸ் எதை நடத்த நம்ம கம்பேர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தெரிஞ்ச ஃபார்முலா தான், ரெண்டுமே தெரிஞ்ச ஃபார்முலா தான். பாருங்களேன், நம்மளுக்கு முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னதுங்க? 1 + 2 + 3 + up to etcetera n, சரிங்களா? அதாவது இயல் எண்களாகத்தான் இருக்கணும், 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருக்கணும், இடையில எந்த நம்பருமே மிஸ் ஆகக்கூடாது, சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட எண் இயல் எண்களோட கூடுதலுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? N into n + 1/2, இதுதான் ஃபார்முலா, சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டுமே. சரி, இன்னொரு ஃபார்முலா சொல்றேன் பாருங்க. இப்போ முதல் எண் இயல் எண்களோட கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலானதுங்க, சரிங்களா? 1ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும், வேற எந்த நம்பரும் மிஸ் ஆகக்கூடாது, ஸ்ட்ரைட்டா தான் போடணும், சரிங்களா? அப்படிப்பட்ட எண் இயல் எண்களோட கணங்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? 1 cube + 2 cube + 3 cube plus up to etcetera n cube, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கூட்டுத்தொடர், சரிங்களா? கூட்டுத்தொடர் தான், சரிங்களா? ஒரு கூட்டுத்தொடரினுடைய அதாவது கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு n into n + 1/2 the whole square, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலாக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்களேன். மேல உள்ள formula n into n + 1/2, சரிங்களா? கீழே உள்ள ஃபார்முலா, அதாவது கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலால என்னது? N into n + 1/2 the whole square, சரிங்களா? இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, n இயல் எண்களோட கூடுதலை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வைங்களேன், அதை ஸ்கொயர் பண்ணோம், சரிங்களா? அதை நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா என்னவா அங்க அது மாறிடும்? எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலாக மாறிடுமா? அப்போ ஒரு ஸ்கொயர் மட்டும்தான் ரெண்டுத்துக்கும் இடையிலான டிஃபரன்ஸ், சரிங்களா? அப்போ இதை பேஸ் பண்ணி அடிக்கடி நிறைய கணக்குகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களாங்க? அப்போ ரொம்ப ரொம்ப இது ஒரு முக்கியமான டாபிக், சரிங்களா? சரி, எந்த மாதிரி கணக்குகள் கேட்பாங்க அப்படின்னா, இந்த நார்மலாக இருக்கக்கூடிய இந்த சீக்வன்ஸோட ஆன்சரை கொடுத்துருவாங்க, சரிங்களா? எண் இயல் எண்களோட கூடுதலை கொடுத்துருவாங்க, சரிங்களா? கொடுத்துட்டு என்ன கேட்பாங்க? முதல் எண் இயல் எண்களோட கணங்களின் கூடுதல் என்னவாக இருக்கும் அந்த மாதிரி கேட்டுருவாங்க, சரிங்களா? கணங்களோட கூடுதலை கேட்பாங்க, சரிங்களா? அந்த இயல் எண்களோட கணங்களோட கூடுதலை கேட்பாங்க. அப்ப நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணிட்டா போதும், அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணிட்டாலே நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருவாங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல வரேன், என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எக்ஸாம்பிள் போட்டு காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கூட்டுத்தொடர் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அதாவது எண் இயல் எண்களாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டுத்தொடர்கள் எடுத்துக்கிறேன், சரிங்களா? சரி, அப்போ 1 + 2 இது ஒரு கூட்டுத்தொடர் தானே, நம்மளோட எக்ஸாம்பிளுக்காண்டி நான் சின்னதா எடுத்திருக்கேன், சரிங்களா? சரி, அப்போ எண் இயல் எண்கள் தான், சரிங்களா? 2 தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்போ இதோட கூடுதல் நம்மளுக்கு என்னவாக அங்க இருக்கும்? 3, சரிங்களா? அதாவது ஃபார்முலா போட்டோம் அப்படின்னா, நம்மளோட ஃபார்முலா போட்டோம் அப்படின்னா n into n + 1/2, சரிங்களா? அப்போ என்னங்க நம்மளுக்கு என்னது? 2 தானே. இந்த கூடுதலனுடைய n என்னது நம்மளுக்கு 2. இப்போ 2 இன்ட்டு 2 + 1 by 2 அப்படின்னு இருக்கும். இங்க ஒரு 2 இங்க ஒரு 2 கேன்சல் ஆயிரும். அப்போ 2 + 2 3ன்னு கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ இப்படி ஒரு கூடுதொடர் வரிசையோட கூடுதலை கொடுத்துருவாங்க, அவங்களே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கணங்களின் கூடுதல் என்னவாக இருக்கும் அந்த மாதிரி கேள்விகள் கேட்டுருவாங்க. சரிங்களா? அப்போ கணங்களின் கூடுதல் கேட்டா நம்ம என்ன பண்ணாங்க போதும், இது என்னது n into n plus 1 by 2, அதாவது கூடுதல் தானே கொடுத்துருக்காங்க, n இயல் எண்களோட கூடுதல் தானே நம்மளுக்கு 3ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கணங்களோட கூடுதல் கேட்கறாங்க. அப்ப இந்த ஃபார்முலா படி பார்த்தா நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணா மட்டும் போதும், அந்த அதாவது கணங்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு n இயல் எண்களோட கூடுதலை ஜஸ்ட் ஸ்கொயர் பண்ணா போதுமா? அதாவது 3 ஸ்கொயர் நம்மளுக்கு என்னது 9. அப்போ 9 தான் ஆன்சரா இருக்கும். சரிங்களா? இத்தொடருக்கான கணங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கணும் நம்ம என்ன பண்ணுவோம், 1 கியூப் பிளஸ் 2 கியூப் இதுதானே, 2 கியூப் தானே. அப்போ 1 கியூப் நம்மளுக்கு என்னதுங்க 1 பிளஸ் 2 கியூப் என்னது 2 3 முறை பெருக்க வேண்டும். சரிங்களா? அப்படிதானே அர்த்தம். அப்போ 2 2 4, 4 2 8. அப்போ 8 பிளஸ் 1 நம்மளுக்கு எத்தனை 9. அப்போ ஃபார்முலா எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. சரிங்களா? அப்போ இதை மட்டும், அதாவது n இயல் எண்களோட கூடுதலை மட்டும் தான் கொடுத்துட்டு கணங்களோட கூடுதல் கேட்பாங்களா? அப்படி கிடையாது. சரிங்களா? கணங்களோட கூடுதலையும் கொடுத்துட்டு அந்த இயல் எண்களோட கூடுதலை காண்க அந்த மாதிரியும் கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? அதாவது இந்த ரெண்டாவது உள்ளது இருக்குல்ல, இந்த மாடல்ல கொடுத்துட்டு மொதல் உள்ளதை கேட்பாங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? இயல் எண்களோட கூடுதலை கேட்பாங்கன்னு சொல்ல வரேன். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ரூட் எடுக்கணும். சரிங்களா? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எதுக்காண்டி இந்த ஸ்கொயரை நம்ம தூக்குனாதான் நம்மளுக்கு என்னவாக ஆகும், n into n plus 1 by 2 மாறும் இல்லையா? அப்போ மொத உள்ளது, அதாவது n இயல் எண்களோட கூடுதலை கொடுத்துட்டு கணங்களோட கூடுதல் கேட்டா என்ன பண்ணும், அதை ஸ்கொயர் பண்ணணும். சரி, அப்போ n இயல் எண்களின் கணங்களோட கூடுதலை கொடுத்துட்டு, அதாவது இயல் எண்களின் கூடுதல், சரிங்களா, இயல் எண்கள் சாதாரண இயல் எண்களின் கூடுதல் ரெண்டாவது ஒண்ணு கொடுத்துட்டு முதல் உள்ளது மாதிரி அந்த மாடலை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ 1 கிவன் 1 ஜீன் போட்டுக்கிறேன், அதாவது எழுதி வச்சுக்கோங்க 1 கிவன் ஜீனா கிவன். சரிங்களா? கொடுத்துட்டு ரெண்டாவதை கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? ஸ்கொயர் பண்ணணும். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? சரி, இதே ஒரு வேளை ரெண்டை கொடுத்துட்டு, சரிங்களா, ரெண்டாவது உள்ளதை கொடுத்துட்டு ரெண்டாவது கிவன், சரிங்களா, ரெண்டாவது என்னது இயல் எண்களோட, அதாவது இயல் எண்களின் கணங்களோட கூடுதலை கொடுத்துட்டு மொதல் உள்ளது கேட்டாங்கன்னா, சரிங்களா, அதாவது எண்களின் கூடுதலை கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணா போதும், ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். சரிங்களா? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இது ரெண்டத்தையும் எழுதி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஃபார்முலாவே எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாம். இந்த மாதிரி கணக்குகள் இருக்கு அப்படிங்கிறத பாத்துடலாம். சரிங்களா? முதல்ல ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்படி ஒரு சீக்வன்ஸ் இருக்குன்னு வைங்களேன். 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera 18 cube. சரிங்களா? இக்கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கூடுதலை காண்க அப்படின்னு கொடுத்துட்டாலே, சரிங்களா, இது எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்க. சரிங்களா? எப்படி இருக்கு? இயல் எண்களாகத்தான் இருக்கு. 1ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது, ஸ்ட்ரெயிட்டா தான் போகுது, இடையில எந்த இடைவேளையுமே இல்லை.
அது 18ஓட முடியுது. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கணங்களாக இருக்கு, அதுவும் சொல்லிக்கணும்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இருக்கு. இதோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தான் ஃபார்முலா தெரியுமே. என்ன ஃபார்முலா? என் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த ஃபார்முலா என்னது? முதல்ல நம்மளுக்கு n into n plus 1 by 2 the whole square. சரிங்களா? ஸ்கொயர் தான் பண்ணணும். சரிங்களா? ஸ்கொயர் தான், ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் ஸ்கொயர் தான். கணங்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, இதுக்கு கியூப் எடுத்துக்கிட்டு இருக்க கூடாது, ஸ்கொயர் தான் பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன். சரிங்களா? தெளிவாவே சொல்லிட்டேன். சரிங்களா? சரி, அப்போ இங்க நம்மளுக்கு n என்னது? முதல்ல 18. சரிங்களா? இதை தான் நம்ம எடுத்துக்கிடுவோம். 18 கியூப்னு எடுத்துக்க கூடாது. சரிங்களா? 18 மட்டும்தான் எடுத்துக்கணும். சரிங்களா? சரி, அப்ப என்னோட மதிப்பு இங்க நம்மளுக்கு 18. சரி, அந்த 18 தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபார்முலால கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணணும். சரிங்களா? சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? சரி, அப்போ 18 இன்ட்டு என்னது இங்க என்ன போடணும்? 18 போடணும். அப்போ 18 + 1 எத்தனை? 19 டிவைடட் பை 2ன்னு சொல்லிட்டு ஆயிரும். ஓர் ரெண்டா ரெண்டு, இங்க 9 2 9 ரெண்டா 18 அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். இப்போ 9 இன்ட்டு ஸ்கொயர் இருக்குல்ல, ஸ்கொயரையும் போட்டுக்கணும்ல. சரி, அப்போ 9 இன்ட்டு 19 நம்மளுக்கு 171. சரிங்களா? 171. சரி, இப்போ என்ன பண்ணும், இதுக்கு நம்ம ஸ்கொயர் எடுக்கணும். ஸ்கொயர் எடுக்கணும்னா என்னது? 171 ரெண்டு முறை பெருக்க வேண்டும், அந்த மாதிரி அர்த்தம். சரிங்களா? சரி, இப்போ ரெண்டு முறை பெருக்கணும் அப்படின்னா கடைசியா நம்மளுக்கு 29,241ன்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருக்கும் நம்ம. சரிங்களா? சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடலாம். ஒவ்வொரு சமா பார்த்துட்டு வருவோம். சரிங்களா? அதுக்கடுத்து அந்த ரிலேஷன்ஷிப் சம்குள்ள போவோம். சரிங்களா? சரி, ரெண்டாவது கணக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்படி கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். 13 cube plus 14 cube plus up to etcetera 21 கியூப்னு இருக்கு. சரிங்களா? சரி, கணங்களாகத்தான் இருக்கு, கணங்களோட கூடுதலை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படி கொடுத்துட்டு கூட்டுத்தொடர் வரிசைனா கூடுதலா கண்டுபிடிங்க அந்த மாதிரி கேட்டாங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு எதுக்கு மட்டும்தாங்க ஃபார்முலா தெரியும்? என் இயல் எண்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே ஃபார்முலா தெரியும். அதாவது முதல் எண் இயல் எண்கள், அதாவது 1ல இருந்தா ஸ்டார்ட் ஆகணும், அதுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். N into n plus 1 by 2 the whole square அப்படிங்கிற ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? ஆனா நம்மளுக்கு இங்க 13ல இருந்துல ஆரம்பிச்சிருக்கு. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், நான் 1 cube 2 cube 3 cube up etcetera 21 cube. சரிங்களா? இப்படி முதல்ல இருந்து ஆரம்பிச்சு 21 கியூப் வரைக்கும் முதல்ல நான் கூடுதலா கண்டுபிடிச்சுக்கிறேன். சரிங்களா? 1 cube 2 cube 3 cube plus up to etcetera 21 cube, அப்படிப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கணங்களின் கூடுதலை கண்டுபிடிச்சுக்கிறேன். சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டு அதுல இருந்து 1ல இருந்தும் இந்த 13க்கு முன்னாடி இருக்கிறது என்னதுங்க? 12 கியூப். சரிங்களா? அந்த 12 கியூப் வரைக்கும் உள்ளதுக்கு கூடுதல் கண்டுபிடிச்சேன். அந்த எண் இயல் எண்களுக்கான கணங்களோட கூடுதலை கண்டுபிடிச்சிட்டு நான் ரெண்டத்தையும் கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு 13 cube plus 14 cube plus up to etcetera 21 கியூபோட answer கிடைச்சிருமாங்க. நான் வாயிலே வளைச்சிட்டா புரியாது. இப்போ பாருங்களேன், நான் செஞ்சு காமிக்கல உங்களுக்கே புரியும். பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1 cube plus 2 cube plus up to etcetera 21 cube, சரிங்களா? இதனுடைய கணங்களின் கூடுதலை நான் கண்டுபிடிக்கணும். சரி, கண்டுபிடிச்சிட்டு அதை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னது 12 கியூப், அது வரைக்கும் நான் மைனஸ் பண்ணணும், சரிங்களா? இந்த கூட்டுத்தொடர்ல இதுக்கு முன்னாடி 13க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 12 கியூப் வரைக்கும் நான் மைனஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கு அப்புறமா உள்ள 13 கியூப் 14 கியூப் 21 கியூப் வரைக்கும் அதோட கூடுதல் மட்டும் எனக்கு கிடைச்சிரும்ல, அதுதான் நான் பண்ண போறேன், சரிங்களா? 1 cube plus 2 cube plus up to etcetera 12 cube, சரிங்களா? இது வரைக்கும் இது ரெண்டத்தோட கூடுதலை கண்டுபிடிச்சிட்டு நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா இதனுடைய கூடுதல் எனக்கு கிடைச்சிருங்கிறத சொல்ல வரேன். லாஜிக்கா திங்க் பண்ணி பாருங்க, சரிங்களா? சரி, இப்போ கழிச்சிருமா? கரெக்டா அதே ஃபார்முலா அப்படி போட்டு பண்ணிடுவோமா? இதற்கான என் வேல்யூ நம்மளுக்கு என்னது 21, இதோட என் வேல்யூ என்னது நம்மளுக்கு 12, சரிங்களா? சரி, முதல் எண் இயல் எண்களோட கூடுதலை கண்டுபிடிக்க, அதாவது கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது n into n plus 1 by 2 the whole square, சரிங்களா? மைனஸ் இங்கே அதானே வரும் n into n plus 1 by 2 the whole square. இந்த ஃபார்முலா அப்படி தான் போட போறோம். சரி, என்னோட மதிப்பு இங்க நம்மளுக்கு என்னது 21, சரிங்களா? சரி, n 21, இங்க 21 பிளஸ் 1 எத்தனை 22 டிவைடட் பை 2 ஆயிரும். மைனஸ் இங்க என்னது ஸ்கொயர் போடணுங்க, ஸ்கொயரை மறந்துடவே கூடாது, சரிங்களா? இங்க என்ன ஆயிரும் 12, என்னோட மதிப்பு இங்க நம்மளுக்கு 12. அப்ப 12 இன்ட்டு 12 பிளஸ் 1 என்ன ஆயிரும் நம்மளுக்கு 13 ஆயிரும் டிவைடட் பை 2, சரிங்களா? சரி, இங்க ஓர் ரெண்டா ரெண்டு, இங்கேயும் ஓர் ரெண்டா ரெண்டு, ஓர் ரெண்டா ரெண்டு, சரிங்களா? கேன்சல் பண்றேன். இங்கேயும் ஸ்கொயர் போடல பாருங்க, எவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கு. ஓர் ரெண்டா ரெண்டு, ஆறு ரெண்டா 12, சரிங்களா? கடைசி என்ன இருக்கு 21 இன்ட்டு 11 இருக்கு, சரிங்களா? அப்ப 21 இன்ட்டு 11 நம்மளுக்கு 231, சரிங்களா? டு the whole square. சரி, மைனஸ் 6 இன்ட்டு 13 எத்தனை 78, 78 ஸ்கொயர்னு ஆயிரும். சரி, இப்போ இதுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிப்போமா? ஸ்கொயர் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, அதாவது 231க்கு ஸ்கொயர் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா 53,361, சரிங்களா? 53,361, சரிங்களா? எதை மைனஸ் பண்ணணும்? இந்த 78 ஸ்கொயர்ல இருந்து மைனஸ் பண்ணணும். சரி, 78 ஸ்கொயர் நம்மளுக்கு என்னது 78 ரெண்டு முறை பெருக்கணும் அப்படின்னா 6084, சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்தையும் கடைசியா நம்ம கழிச்சோம் அப்படின்னா 47,227ன்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர், சரிங்களாங்க? கான்செப்ட் புரிஞ்சிருச்சா? சரி, இப்போ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இப்போ பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இங்க 1 கியூப், இது மூணாவது கணக்கு, சரிங்களா? மூணாவது கணக்கு 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera n cube, சரிங்களா? இக்கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கூடுதல் 3025 எனில் இக்கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணை காண்க, இந்த மாதிரி கேட்டுருவாங்க, சரிங்களா? எண்ணோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லிடுவாங்க, புரியுதா? இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதலை கொடுத்துட்டு எண்ணோட மதிப்பை கேட்பாங்க. கொஸ்டின் புரியுதா? அப்போ அந்த மாதிரி கொடுத்துட்டா நம்ம எப்பவும் போல சால்வ் பண்ணணும், சரிங்களா? நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
அதாவது முதல் எண் இயல் எண்களோட கணங்களோட கூடுதலையே கொடுத்துட்டாங்களே, சரிங்களா? அப்போ கணங்களோட கூடுதலை கொடுத்துட்டாங்க. சரி, அப்போ கணங்களோட கூடுதலுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? N into n plus 1 by 2 the whole square. இதுதானே ஃபார்முலா நம்மளுக்கு. சரி, கணங்களோட கூடுதல் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 3025. சரிங்களா? இங்க என்னோட மதிப்பு நம்ம போடவே முடியாது, அதுதான் கண்டுபிடிக்கணும். என்னோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? கடைசி நம்பரோட மதிப்பு, கடைசி எத்தனை எண்களோட கணங்களோட கணங்களை கூட்டினா நம்மளுக்கு 3025 கிடைக்குங்கிறது தெரியாது. சரிங்களா? கடைசியான நம்பர் என்னங்கிறது தெரியாது. லாஸ்ட் நம்பர் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். கொஸ்டின் புரியுதுல? சரி, அப்போ இப்படி கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணும்? முதல்ல ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எதனால ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் அப்படின்னா, இந்த ஸ்கொயர் இருக்குல்லங்க, இந்த ஸ்கொயரை நான் கேன்சல் பண்ணும். சரிங்களா? இந்த ஸ்கொயரை முதல்ல நான் கேன்சல் பண்ணாதான் அதுக்கடுத்து எனக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? சரி, ஸ்கொயர் எப்படி கேன்சல் பண்றது? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுனால நம்மளுக்கு எந்த விதமான ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் எடுக்கிறதுனால நம்மளுக்கு எந்த விதமான வேல்யூலையும் சேஞ்சஸ் வராது. சரிங்களா? சேஞ்சஸ் வரவே செய்யாது. அதனால ரெண்டு பக்கமும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் ஏதோ ஒரு மதிப்பை கொண்டு காமனா நம்ம பெருக்கிறதுனாலயோ வகுக்கிறதுனாலயோ கூட்டுறதுனாலயோ கழிக்கிறதுனாலயோ எந்த விதமான சேஞ்சஸும் ஆக போறது இல்ல. நான் இங்க ரூட் எடுத்துக்கிறேன், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? சரி, ரூட் எடுத்துட்டேன் அப்படின்னா இங்க என்ன ஆயிரும்? ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட் கேன்சல். அதுக்கடுத்து எனக்கு அந்த என்னோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல. சரி, அப்போ 3025 எப்போ வரும்? 55 ஸ்கொயர் நம்மளுக்கு 3025. சரிங்களா? அப்போ 55 ஸ்கொயர். சரிங்களாங்க, எழுதிக்கிறேன் 3025. சரிங்களா? இதுக்கு பதிலாக என்ன எழுதிக்கலாம்? 55 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். சரிங்களா? 55 ஸ்கொயர், 55 ஸ்கொயர்னா என்னது? 3025. இப்போ என்ன ஆயிரும்? இங்க ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். சரிங்களா? கேன்சல் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் கடைசியா? N into n plus 1 by 2 equal to 55ன்னு கிடைக்கும். சரிங்களா? என்னோட மதிப்பு தான் தேவை. சரி, இந்த n into n plus 1 ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு டிவைடு கீழே இருக்கக்கூடிய 2 வலது பக்கம் கொண்டு போவோம். சரிங்களா? அப்ப 55 இன்ட்டு 2 ஆகும். 55 இன்ட்டு 2 நம்மளுக்கு 110. சரிங்களா? சரி, 110ன்னு போட்டுக்கணுமா டேரக்டா? சரி, 110ன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு என்னோட மதிப்பு தேவை. சரிங்களா? இந்த 110 இடது பக்கம் கொண்டு வந்து அதை ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணி அப்படிலாம் சால்வ் பண்ணிருக்க கூடாது. சரிங்களா? இப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்படி இருந்துச்சுன்னா நம்ம n into n plus 1, அதாவது ரெண்டு அடுத்தடுத்த எண்களை நம்ம பெருக்கையில 110 வர்ற மாதிரி என்ன பண்ணணும்? அமைக்கணும். சரிங்களா? எண்களை அமைக்கணும். ரெண்டு எண்களை அடுத்தடுத்த எண்களை பெருக்கையில நம்மளுக்கு 110 வர்ற மாதிரி பார்க்கணும். சரிங்களா? சரி, எப்படி பார்க்கலாம்? ஈஸியா எப்படி இதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ட்ரிக் சொல்லி தரேன். இந்த 110ன்னு இருக்கா, இதுக்கு முன்னாடி, சரிங்களா, இதுக்கு முன்னாடினா என்னன்னு சொல்லுவீங்க? இதை விட கம்மியாக. சரிங்களா? அப்படி சொல்றேன். 110 விட கம்மியாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கொயர் நம்பரை பார்க்கணும். சரிங்களா? அப்போ 110 விட கம்மியாக இருக்கக்கூடிய ஸ்கொயர் நம்பர் நம்மளுக்கு என்னதுங்க? 100. சரிதானே?
ஏன்னா 11, சரிங்களா? 11 ஸ்கொயர் நம்மளுக்கு என்ன ஆயிரும்? 121 ஆயிரும். சரிங்களா? அப்போ 10 ஸ்கொயர் தான் நம்மளுக்கு 100ன்னு கிடைக்கும். இதை விட கம்மியாக இருக்கக்கூடிய அந்த 100 தான் நம்ம ஸ்கொயர் நம்பரா எழுத முடியும். 10 ஸ்கொயர்னு எழுத முடியும். சரிதானே? நான் சொல்றது கரெக்ட் தானே? 100 தான் என்னன்னு எழுத முடியும். இதை விட கம்மியாக இருக்கக்கூடிய அந்த 100 தான் என்னால ஸ்கொயர் நம்பரா எழுத முடியும். அப்படிப்பட்ட சின்னதாக இதுக்கு கம்மியாக உள்ள அந்த ஸ்கொயர் நம்பரை எடுத்துக்கணும். சரிங்களா? சரி, என்னது எனக்கு 100. அந்த 100 எப்படி கிடைக்கும்? 10 ஸ்கொயர். அப்போ தானே 100ன்னு கிடைக்கும். அப்போ இந்த 100 கொண்டு போட்டுட்டு கூடாது. சரிங்களா? இந்த 100 எதை ஸ்கொயர் பண்ணையில வருதுங்கிறத பார்க்கணும். 10 ஸ்கொயர் பண்ணையில 100ன்னு வருது. அப்போ அந்த எண்ணினுடைய மதிப்பு, சரிங்களா, இந்த எண்ணோட மதிப்பு 10ஆக இருக்கும். சரிங்களா? எண்ணோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 10ஆக இருக்கும். சரிங்களா? ஓகே தானே? இந்த கான்செப்ட் புரியுது இல்ல? சரி, எப்படி வருதுங்கிறத செக் பண்ணிடலாமா? இது n equal to 10ன்னு போட்டேன். அப்போ n plus 1. அப்போ என்னையும் n plus 1ஐயும் பெருக்கையில எனக்கு 110 வரணும். என்னோட மதிப்பு எனக்கு 10, n plus 1ஓட மதிப்பு எனக்கு என்னவாக இருக்கும்? 10 பிளஸ் 1 என்னவாக இருக்கும்? எனக்கு 11ன்னு இருக்கும். சரிங்களா? அப்போ என்னையும் n plus 1ஐயும் என்ன செய்யணும்? நான் பெருக்கணும். பெருக்குனா என்ன கிடைக்கும்? 10 இன்ட்டு 11 என்ன ஆயிரும்? எனக்கு 110 ஆயிரும்ல. சரிங்களா? இதுதான் கான்செப்ட், கரெக்டாக தான் வரும். சரிங்களா? அப்போ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இன்னொரு கணக்கையும் போட்டு பார்ப்போமா? நல்லா தெளிவாயிக்கோங்க கான்செப்ட்ல. சரிங்களா? கொஷினை வந்து நான் கலராக எழுதிக்கிறேன். சரி, question 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera. Hand writing கேவலமாக தான் இருக்கு, எனக்கே தெரியுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, n cube இக்கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கூடுதல் 23,409. சரிங்களா? இப்படிப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையில் n காண்க. சரிங்களா? என்னோட மதிப்பை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? கொஸ்டினே ரொம்ப கேவலமா சொல்றேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இக்கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கூடுதல் 23,409 எனில் n யாது? சரிங்களா? அந்த மாதிரி கேள்வி இருக்கும். கணங்களின் கூடுதல் முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? N into n plus 1 by 2 the whole square. இதான ஃபார்முலா. என்ன தான் கண்டுபிடிக்க போறோம். இதோட மதிப்பு நம்மளுக்கு என்னவாக இருக்கு? 23,409 இருக்கு. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன பண்ணணும்? ஸ்கொயரை கேன்சல் பண்ணணும். ரெண்டு பக்கம் அப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். சரி, அப்போ ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா என்ன ஆகும்? இங்க ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். சரி, ஆயிட்டு போட்டோம். அப்போ இங்க n into n plus 1 by 2ன்னு மட்டும் இருக்கும். அப்போ 23,409 நம்ம எப்படி எழுதிக்கலாம்னு கேட்டீங்கன்னா 153 இன்ட்டு 153ன்னு எழுதிக்கலாம். அதாவது 153 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம்ங்கிறத சொல்ல வரேன். சரிங்களா? நான் அப்ப எழுதிக்கிட்டுமா? 153 ஸ்கொயர் தான் நம்மளுக்கு என்னது? 23,409. சரிங்களா? ஓகே தானே? அப்ப இங்கேயும் ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆயிரும். சரிங்களா? சரி, அப்ப என்ன இருக்கும்? 153ன்னு இருக்கும். சரி, n into n plus 1. சரிங்களா? இருக்கட்டும். இந்த ரெண்டு நான் வலது பக்கம் கொண்டு போனேன் அப்படின்னா 153 இன்ட்டு 2 ஆகும். சரிங்களா? சரி, அப்போ பெருக்கணும் அப்படின்னா 306. சரிங்களா? அது ரெண்டத்தையும் பெருக்கணும், 153 ரெண்டையும் பெருக்கணும் 306ன்னு கிடைக்கும். சரி, கடைசி அப்படி கிடைச்சிருச்சு. கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நம்பரை பார்க்கணும். சரிங்களா? அந்த நம்பரை என்னவாக எழுதணும்? நம்மளால ஸ்கொயர் நம்பரா எழுத முடியணும். சரிங்களா? ஸ்கொயர் நம்பராக எழுதக்கூடிய ஒரு நம்பரை பார்க்கணும். சரிங்களா? அப்போ இதை விட கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர்னா 289. சரிங்களாங்க? 289. அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 17 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். சரிங்களா? சரி, அப்போ இதை விட குட்டியா இருக்கக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்னதுதான்? 289 தான். சரிங்களா? சரி, அப்போ என்னோட மதிப்பு நம்மளுக்கு என்னதுங்க? 17. சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது, கண்டுபிடிச்சாச்சா? சரிங்க. சரி, இப்போ நம்ம எதை பார்க்கணும்னு நினைச்சோமோ அதுக்குள்ள வரலாம். சரிங்களா? இப்போ இவ்வளோ நேரம் பார்த்ததுமே வந்து ரொம்ப முக்கியமானதுதான். சரிங்களாங்க? சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்படி கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், 1 + 2 + 3 + up to etcetera 29. சரிங்களா? இதனுடைய மதிப்பு 435. இப்படி கொடுத்துட்டு நம்மளுக்கு என்ன கேட்டுருவாங்க? 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera 23 கியூபோட answer என்ன? சரிங்களா? இப்படி கேட்டுருவாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கனாலே, சரிங்களா? இது எப்படி இருக்கு? முதல்ல உள்ளது எப்படி இருக்கு? முதல் எண் இயல் எண்களோட கூடுதலாக இருக்குதா? கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? முதல் எண் இயல் எண்களோட கணங்களின் கூடுதலா கேட்டிருக்காங்க. சரிங்களா? சேமா தானே இருக்கு. சரிங்களா? மேல என்ன இருக்கு? ஆர்டினரி சீக்வன்ஸா இருக்கு. கீழே எப்படி இருக்கு? அந்த கணங்களோட கூடுதலாக இருக்கு. வேற எந்த சேஞ்சஸுமே இல்லையே. சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணிக்கிட்டா போதும்? கூடுதலா தானே நம்மளுக்கு 435ன்னு கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன்ல, கூடுதலா தான் 435ன்னு கொடுத்துருக்காங்க. கணங்களோட கூடுதல் கேட்டிருக்காங்க. இப்படி கூடுதலா கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? ஸ்கொயர் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருமா? என்ன ஆன்சர் கிடைச்சிரும்? இந்த கணங்களின் கூடுதல் நம்மளுக்கு கிடைச்சிருமா? அப்போ இந்த 435 தான் நம்ம என்ன பண்ணணும்? இப்போ ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 189225ன்னு கிடைக்கும். சரிங்களாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. உட்காந்து பெருக்கி எழுதணும், ஒன்றும் கிடையாது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஈஸி தான். சரிங்களாங்க? அப்போ 1,89,225ன்னு வருதா? வந்துட்டு போட்டுமே, நம்மளுக்கு ஆன்சர் தான் முக்கியம், மார்க் தான் முக்கியம். சரிங்களா? சரி, இப்படி கொடுக்குறாங்கன்னு வைங்க, 1 + 2 + up to etcetera என்னினுடைய மதிப்பு டி. சரிங்களா? டி எனில் 1 cube plus 2 cube plus up to etcetera n கியூபினுடைய மதிப்பு என்னவாக இருக்குங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. சரிங்களா? இப்பவும் பாருங்க, மேல இருக்கிறது என்னவாக இருக்கு? என் இயல் எண்களோட கூடுதலாக இருக்கு. என்ன கேட்டிருக்காங்க? என் இயல் எண்களின் கணங்களோட கூடுதலா கேட்டிருக்காங்க. சரிதானே? சரி, அப்போ இது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணா போதும்? என் இயல் எண்களோட கணங்களோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணா போதும்? கியூப் பண்ணிட்டாலே போதும்ல. அப்ப டி ஸ்கொயர் தான் ஆன்சர், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன வேணா இருந்துட்டு போட்டுமே, ஸ்கொயர் மட்டும் தான் பண்ணணும். அதுதான் கான்செப்ட். சரிங்களா? சரி, இப்போ இதுக்கான சம்பாத்தாச்சு.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1 cube plus 2 cube plus 3 cube plus up to etcetera 12 கியூபினுடைய மதிப்பு, சரிங்களா? இதனுடைய கூடுதல் 6804ன்னு கொடுத்துட்டு 1 கியூப், சரிங்க 1 கியூப் கிடையாது, 1 plus 2 plus up to etcetera 12, சரிங்களா? இக்கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கூடுதலை காண்க. என்ன கொடுத்துட்டாங்க? முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலை கொடுத்துட்டாங்க. எண் இயல் எண்களின் கூடுதல் என்னங்கிறத கேட்டாங்க, சரிங்களா? எத்தனை? 12 வரைக்கும் போகக்கூடிய அந்த எண்களினுடைய கணங்களின் கூடுதலை கொடுத்துட்டு 12 வரைக்கும், சரிங்களா, கூட்டி அந்த எண்களினுடைய கூடுதல் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரியுது இல்ல? புரியும், அதெல்லாம் புரியும், உங்களுக்குலாம் புரியுங்க, நீங்களாம் ஜீனியஸ். சரி இருக்கட்டும். இப்படி கேட்டா நான் என்னங்க பண்ண சொல்லியிருக்கேன்? அதாவது நான் சொல்லி கொடுத்தது படி இப்போ மேல ரெண்டெண்ணா பார்த்தோமா, அது என்னது? 1 கொடுத்துட்டு 2 கேட்குற மாதிரி மாடல் ஃபர்ஸ்ட் உள்ளது, சரிங்களா? இப்போ எப்படி கொடுத்துருக்காங்க? ரெண்டாவது கொடுத்துட்டு ஒன்னை கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்படி நான் சொல்லி கொடுத்தது படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவதை கொடுத்துட்டு ஒன்னை கேட்டாங்க அப்படின்னா, அதாவது கணங்களை கொடுத்துட்டு கணங்களோட கூடுதலை கொடுத்துட்டு நார்மல் சீக்வன்ஸ் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணுமா? கரெக்ட் தானா? அப்போ இந்த 6084க்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணுங்க, சரிங்களா? 6084க்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், சரிங்களா? சரி, ஸ்கொயர் ரூட் எடுத்து கேன்சல் பண்ணால் ஆன்சர் வந்துடும். சரி, 6084 எப்படி எழுதிக்கலாம்னு கேட்டிங்கன்னா 78 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், சரிங்களா? இப்போ என்ன ஆயிரும்? இந்த ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். இப்போ கடைசியாக நம்மளுக்கு ஆன்சர் என்னன்னு கிடைச்சிரும்? 78ன்னு கிடைச்சிரும். ஓகே தானே? இது ஓகே தானே? சரிங்களா? அப்போ ஈஸி தான், சரிங்களா? இன்னும் ஒரே ஒரு சம்ம அதோட முடிச்சுக்குவோம். அப்போ 1 cube plus 2 cube plus up to etcetera 18 கியூபினுடைய மதிப்பு 29,241 இப்படின்னு கொடுத்துட்டு என்ன கேட்டுருவாங்க? 1 + 2 + up to etcetera 18னுடைய மதிப்பு என்னன்னு கேட்டுருவாங்க, சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? 2 கொடுத்துட்டு 1 கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது கணங்களின் கூடுதலை கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? என் இயல் எண்களின் கூடுதலை கேட்டிருக்காங்க. அப்போ இப்படி கேட்டா என்ன பண்ணணும்? இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணுமா? சரி, ஸ்கொயர் ரூட் எடுத்துருவோம். 29,241க்கு ஸ்கொயர் எடுக்கணும். ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னா இது எப்போ வரும் அப்படின்னா 171 ஸ்கொயர், சரிங்களா? இதுக்கு தான் என்னன்னு வரும்? 171 ஸ்கொயர். அதாவது 171 ரெண்டு முறை பெருக்கணும் அப்படின்னா 29,241ன்னு வரும், சரிங்களா? அப்போ ரெண்டத்தையும் என்ன பண்ணிக்கலாம்? ஸ்கொயரையும் ஸ்கொயர் ரூட்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ கடைசியா 171 அப்படிங்கிறது தான் ஆன்சரா வரும், சரிங்களா? இதுக்கு உங்களுக்கு ஸ்கொயர், அதாவது இந்த நம்பருக்கு நீங்க ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணா இந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருந்துச்சுன்னா ஆப்ஷனை பாருங்க, சரிங்களா? ஆப்ஷனை பார்த்து ஸ்கொயர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாவே ஆன்சர் வந்துடும், சரிங்களாங்க? அது மட்டும் இல்லாம இப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியலன்னு வைங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1 2 3 அப் டு எக்ஸெட்ரா 29 நார்மல் சீக்வன்ஸை கொடுத்துட்டு கியூப், அதாவது கணங்களின் கூடுதல் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆப்ஷனே எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும், சரிங்களா? ஆப்ஷன்லேயே இருக்கக்கூடிய ஆன்சர் எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும்.
அப்போ என்ன பண்ணா போதும்? ஸ்கொயர் பண்ணா போதும். அதை கூடுதலா ஸ்கொயர் பண்ணா போதும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுக்கணும். சரிங்களா? சரி, ஒருவேளை இந்த மாதிரி கியூபை கொடுத்துட்டு இது கேட்குறாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஆப்ஷனே எப்படி இருக்கும்? குட்டியா இருக்கும். சரிங்களா? அப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துக்கணும், கணக்குல எடுத்துக்கணும். சரிங்களா? கணக்குல எடுத்துக்கிட்டு தான் சம் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.